வாழ்க வளமுடன். உலகெங்கும் இருக்கும் Spiritual Talks Tamil நேயர்களுக்கு டாக்டர் டிவைன் தினேஷின் அன்பான வணக்கங்கள். சரி, பிப்ரவரி மாதம் ராசி பலன் பார்ப்போம். இது வந்து ஒரு சூப்பரான புனிதமான மாதங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு பிப்ரவரி 1 தைப்பூசத்தில் ஆரம்பிக்குது. சூப்பர். நம்ம தமிழ் கடவுள் முருகனுடைய ஃபெஸ்டிவல், ராமலிங்க அடிகளாரை நம்ம வழிபடுற ஃபெஸ்டிவல், சூப்பரான நாள். மாதம் நடுவில் 15ஆம் தேதி மகா சிவராத்திரி வருது. அதை விட அல்டிமேட் என்ன இருக்குது? என் லைஃப்பில் நிறைய சேஞ்சான விஷயங்கள் அந்த டைமில். ஸோ அதை விட அல்டிமேட் என்ன இருக்குது? ஸோ இந்த மாதம் வந்து ஒரு புனிதமான மாதம். இந்த புனிதமான மாதத்தில் நமக்கு என்னென்ன நல்லதெல்லாம் நடக்க போகுது, எந்தெந்த விஷயத்துலலாம் நம்ம உஷாராக இருக்கணும், எதை எதை தொட்டால் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும், அதை வந்து ஒவ்வொன்றா பார்த்துட்டு வர போகிறோம். பார்க்கலாம். விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கும் டைம் ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப நாள் கழித்து நிறைய நல்ல விஷயங்கள்லாம் இப்போ கண்ணில் பட்டுக்கிட்டே வரும். ஒரு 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 3 மாதமாகவே எனக்கு தெரிஞ்சு நிறைய நல்ல விஷயங்கள் கண்ணில் பட்டுட்டு வரும். கண்ணில் படலைன்னா சொல்லுங்கள், கன்சல்டேஷன் எடுங்க, என்னன்றதை நம்ம பார்க்கணும். இது வந்து விருச்சிக ராசி, விருச்சிக லக்னம் ரெண்டு பேருக்குமே சரிங்களா? விருச்சிக லக்னம் ஒன்று மேட்ச் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். சரி சார், என்னென்னலாம் நல்லது நடக்கும்? எப்பயுமே நம்ம சொல்றோம், கையில் பணம் வரும். துட்டு மெயினுங்க. கையில் பணம் வந்தாலும் மீதி எல்லா சந்தோஷமும் தானாக பின்னாடி வரும். சொல்லுவாங்க நம்ம தலைவர் சொல்ல, காசு தான் ஏன் சாமி, அந்த சாமி வந்துச்சுன்னா எல்லா ஆசாமியும் ஆமாம் சாமி போடுவாங்க. அதுமாதிரி கையில் துட்டு வரும், சூப்பர். ஆனால் கூட செலவும் வரும், சரிங்களா? ஏன்னா உங்கள் ரெண்டாம் வீட்டை குரு பார்க்குறாரு, சனியும் பார்க்குறாரு. துட்டும் வரும், செலவும் வரும், பரவாயில்ல. அப்படின்னா என்ன, நல்ல விஷயமா வரும், நல்ல சுப விரயமாக வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, உங்கள் கையில் காசு வரும்போதே டக்குன்னு ஒரு நல்ல விஷயமோ நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டில் போட்டுட்டீங்கன்னா தப்பிச்சுட்டு வந்துடலாம். இல்லைன்னா அது தேவையில்லாத விஷயத்தை தான் போய் செலவாகும். ஓகே, ஸோ சுப விரயம் நிறையா நடக்கும். நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் நிறைய வின் ஆகும். விருச்சகம்லாம் இப்போ வந்து இப்போ தான் விருச்சகத்துக்கு வந்து இந்த முயற்சி ஸ்தானம்லாம் நல்லா கிளியர் ஆகிட்டு வருது. இப்போ நிறைய கன்சல்டிங் விருச்சகத்தில் தான் வருது, அடுத்து என்ன பண்ணணுன்ட்டு. நடுவில் அப்படியே கொஞ்சம் லாக் ஆகிருப்பாங்க. இப்போ தான் அந்த முயற்சிகள் எடுக்கிறதுக்கே நிறைய கிளியரன்ஸ் வந்துட்டுருக்கும். படிக்கிற குழந்தைங்க படிப்பாக இருந்தாலும் சரி, இல்லை ஐடியில் இதில் வந்து நிறைய பேர் இந்த cyber security, data analyst, analysing பொசிஷன்ஸ்லாம் நிறைய பேர் இருப்பீங்க. அவங்களுக்கு ஏதோ படிக்கணும், சர்டிஃபிகேஷன்ஸ் வாங்கணும். இப்போ ஒருத்தர் விருச்சகம் லக்னம் வந்திருந்தாங்க. அவங்க வந்து டிவோர்ஸ் ஆகி செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறாங்க. அதுவும் முயற்சி ஸ்தானம். இப்போ பொண்ணு மாப்பிள்ளை பார்க்குறதே அதுக்கே எடுக்கிற முயற்சி தான். அந்த முயற்சின்ற ஸ்தானம் ரொம்ப நல்லா இருக்கும்.
அதுவும் உங்களுக்கு வந்து இளையோர்கள் ஹெல்ப் பண்ணுவாங்க. இளையோர்கள்னா அண்ணன் தம்பிங்களோ, இல்லை ஆஃபீஸில் ப்ரொமோஷன் அந்த ஜூனியர்ஸோ, அவங்க ஹெல்ப் பண்ணுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்குன்னு ஒரு பாவகம் இருக்குது. உங்களுடைய அண்ணன், சித்தப்பா, பெரியப்பா அவங்களுக்குன்னு ஒரு பாவகம் இருக்குது. ஸோ எந்த பாவகம் அந்த டைமில் ஆக்டிவேட்டாக இருக்கோ அந்த ஆளுங்களை பிடிச்சிக்கிட்டீங்க கையிலனா டக்குன்னு வேலை செய்யும். இதுதாங்க விதியை மதியால் வெல்றது. எல்லாருக்குமே எல்லாமே சமமாக கிடைக்காது. ஒவ்வொரு டைமில் ஒவ்வொன்று ஆக்டிவேட் ஆகும். உங்களுக்கு இப்போ இளைய சகோதரர்கள், ஜூனியர்ஸ், இந்த வீடு ஆக்டிவேட் ஆகிடுச்சு. ஆஃபீஸில் ப்ரொமோஷனாக ஜூனியர்ஸை கையில் பிடிச்சிக்கோங்க. சீனியரை விட ஜூனியர் இப்போ நல்லா ஹெல்ப் பண்ணுவார். ட்ரை பண்ணி பாருங்க, ஒர்க் ஆகும். ஸோ இது ஒன்று. அடுத்து வந்து நீங்கள் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுன்னாலும் டைம் சூப்பராக இருக்குது. ஸ்டாக் மார்க்கெட்டோ நீங்கள் என்னென்னா உங்களது வந்து அனலைசிங் நல்லா பண்ணுவீங்க. இந்த மார்க்கெட்டில் இந்த கம்பெனி ஏறும், இந்த கம்பெனி இறங்கும்னு கரெக்டாக அனலைஸ் பண்ணுவீங்க. ஆனால் நீங்கள் பணம் போட்டால் வருமானது கேள்விக்குறி. அப்போனா உங்கள் ஜாதகத்தில் ஸ்டாக் மார்க்கெட்டில் ப்ராஃபிட் எடுக்க பிராப்தம் இருக்கான்னு பார்க்கணும். பிராப்தம்னா சிம்பிள், பணம் போட்டால் வருமா வராதா இந்த விஷயத்தில் அதை பார்க்கணும். அப்போ எதில் போட்டால் பணம் வரும்? ஸ்டாக் மார்க்கெட்டா, லேண்டா, நகையா, இல்லை ஸ்டார்ட் அப்பில்? இப்போ ஒருத்தர் வந்து இருந்தார், அவர் சொன்ன உனக்கு பிஸ்னஸ் தான் செட்டே ஆகாது, ஸ்டார்ட் அப்பில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணு, நீ ஸ்டார்ட் அப்பை நடத்தாத, நடக்கிற ஸ்டார்ட் அப்பில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுன்னு சொல்லியிருந்தேன். கம்பெனியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண சொல்லியிருக்கோம். அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டு பல விதம் இருக்குது. எதில் போட்டால் பணம் வரும்ன்றதை நம்ம செக் பண்ணணும். சரி, அண்ட் நீங்கள் வந்து ஃபேமிலியில் கொஞ்சம் கோவப்படாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா மேஷம் விருச்சகம் ரெண்டுமே செவ்வாய் வீடு. ஆனால் குணாதிசயம் கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மேஷம் வந்து கோவப்பட்டால் சவுண்டாக கத்தி தீத்துருவாங்க, டக்குன்னு அடங்கிடுவாங்க. விருச்சகம் சவுண்டே போட மாட்டாங்க, கம்முன்னு உட்காந்துப்பாங்க. ஆனால் அவங்க வெடிச்சிட்டாங்கன்னா அவங்க எதிர்க்க யாருமே பேச முடியாது. சிம்மம் கூட அடங்கி கம்முன்னு உட்காந்துருக்கும். வெடிச்சிட்டாங்கன்னா அவ்வளோ பிளாஸ்ட் ஆவாங்க. ஸோ அந்த கோவத்தை பொறுமையாக, நீங்கள் பொறுமைசாலி, ஒன்றும் பொறுமையாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். பெஸ்ட்டு டிஸ்டர்பாக இருக்கா அந்த இடத்த விட்டு நகர்ந்துருங்க. இல்லை குலதெய்வம் கோயில் போங்க. குலதெய்வம் கோயில் போக போக சூப்பராக ஒர்க் ஆகும். குடும்பத்தோட குலதெய்வம் கோயில் போயிட்டு வர குடும்பமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். குடும்பத்தோட வெளியே ட்ராவலிங் போயிட்டு வாங்க, அதை நீர்நிலை போயிட்டு வாங்க. What is கடல், அதுவும் உங்களுக்கு நீர்நிலை ஒன்றும் சூப்பராக ஒர்க் ஆகும். கடல், ஆறு, குளம், ஒவ்வொரு இன்னைக்கு நம்ம முன்னோர்கள் வந்து ஊருக்கு ஒரு குளம் வெட்டி வச்சுருக்காங்க. அந்தந்த ராசிக்கு ஒவ்வொரு விஷயம் பண்ணி வச்சுருக்காங்க. ஊருக்கு ஒரு குளம் இருக்குது, குளத்தாங்கரையில் போய் உட்காந்துருக்காங்க, முடிஞ்சது விஷயம். அதான் சென்னை, கோயம்புத்தூர் சிட்டியில் இருக்கவங்கலாம் பார்த்தீங்கன்னா அழகாக இந்த கவர்மெண்ட் வந்து ஒவ்வொரு குளத்துலேயும் அந்த வாக்கிங் போகிற மாதிரிலாம் கட்டியிருக்காங்க. போயிட்டு தினமும் 1 hour round போயிட்டு வாங்க, சூப்பராக ஒர்க் ஆகும். வேலையில் ப்ரொமோஷன்லாம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள். மேரேஜுக்கு ரொம்ப நல்லா டைம் இருக்குது. லவ் பண்ணுறவங்களுக்குள்ள சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர சூழ்நிலைகள் இருக்குது. நம்ம கடவுள் வழிபாடு சொல்கிறோம், அதை பண்ணிட்டு வாங்க, சரியாயிடும்.
ஆனால் அந்த லவ்வை நீங்கள் வந்து மேரேஜாக மாற்றணும்னா சூப்பராக இருக்க டைம். எதிரிகள் தொல்லை கம்மியாகும். ஏன்னா விருச்சகத்துக்கு கண்ணா பின்னான்னு எதிரிகள் வருவாங்க, யாருன்னே தெரியல, சம்மந்தம் இல்லாமல் வரீங்கடான்னு இருக்கும். அந்த எதிரிகள் தொல்லை எல்லாம் கம்மியாகும். ஸோ லவ்வை மேரேஜாக மாற்றலாம். மகப்பேறு ட்ரை பண்ணுறவங்களும் தாராளமாக ட்ரை பண்ணலாம். நீங்கள் ரெகுலர் ட்ரீட்மெண்ட் கண்டிப்பாக எடுக்கணுங்க, அதுதான் டிஃபால்ட். ஆனால் அது கூடவே நம்ம ஆல்டர்னேட் தெரப்பிஸ் கொடுக்குறோம். ஜாதகம் ஓரியன்டாக பஞ்சபூத அலைன்மெண்ட், உடம்புல பஞ்சபூதத்தை எப்படி அலைன் பண்ணுறது, இந்த விஷயங்கள் கொடுக்குறோம். நம்மக்கிட்டேயும் Ayurveda doctors, flower medicine doctors, acupuncture doctors இருக்காங்க, அவங்கள ரெஃபர் பண்ணுறோம். ஸோ கூடவே இந்த ஆல்டர்னேட்டிவ் தெரப்பிஸ் எடுக்க எடுக்க இன்னும் லைஃப் பூஸ்டப் ஆகும். இது கூடவே நீங்கள் பிஸ்னஸ் நல்லபடியாக வரும். சின்னதாக எதனா நஷ்டம் வர மாதிரி இருந்தால் டக்குன்னு வெளியே வந்துட்டு மேனேஜ் பண்ண மேனேஜ் பண்ண பிஸ்னஸ் நல்லா வரும். சுப நிகழ்ச்சி வரும், செலவும் வரும். டக்கு டக்குன்னு எடுத்து நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டில் போட்டுரும். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் வந்து முருகர், துர்க்கையம்மன், யோக நரசிம்மர், சக்கரத்தாழ்வார். இவங்களுக்கு வந்து அபிஷேகம் பண்ணி வழிபடுறது ஒன்றும் சூப்பர். இல்லை செவ்வாய்க்கிழமை வந்து நீங்கள் வந்து தீபம், நெய் தீபம் போட்டு வழிபடுறதும் ரொம்ப நல்லது. கேட்கவா வேணாம், தைப்பூசம் வருது, சிவராத்திரி வருது. கோவில்கள் விளக்குங்களுக்கு எண்ணெய் வாங்கி கொடுங்க. எண்ணெய் வாங்கி தரது உங்களுக்கு அபரிவிதமான சக்ஸஸ் தரும். இதை தொடர்ந்து செய்யுங்க. இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு வந்து ஒரு அமக்கலமான மாதமாக அமையும். ஸோ உங்கள் ராசிக்கு வந்து எது எதெல்லாம் நல்லது நடக்கும், அதாவது ஓவராலாக எப்படி இருக்கும், படிப்பு, வேலை, நீங்கள் எடுக்கிற முயற்சிகள், நீங்கள் பண்ணக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டுகள், லவ் யாருக்கு நல்லபடியாக அமையும், ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப், எனக்கு பாசம் காட்டுறதுக்கு ஆள் எப்படி அமையும், எனக்கு எதிரிகள் தொல்லை எப்படி கம்மியாகும், மேரேஜ் யார் யாருக்கு கை கூடும், யார் யார் அதில் கவனமாக இருக்கணும், மேரேஜ் ஆனவங்கக்குள்ளே வர செப்பரேஷன் எப்படி ஒன்று சேர்க்கறது, மகப்பேருக்கு யார் யாருக்கு டைம் நல்லா இருக்குது, கல்யாணத்துக்கோ இல்லை நல்ல விஷயங்களுக்கு ஏதாவது பணம் வாங்கணும்னா யார் யாருக்கெல்லாம் அது கிடைக்கும் கிடைக்காது, எந்தெந்த உங்களோட வயசை பெரியவங்க சின்னவங்க யார் உங்களுக்கு இப்போ சப்போர்ட் பண்ணுறது எந்த ஸ்டேஜில் இருக்குது, யார் நல்லா ஒர்க் ஆகும், உங்கள் தொழில் எப்படி முன்னேறும், யாருக்கு நல்லா ப்ராஃபிட் வரும் வராது, ஓவராலாக உங்களுக்கு ஒரு நிம்மதி ஒரு ஹாப்பினஸ் யாருக்கு இருக்கும் இருக்காது, நம்ம வெளிநாடுக்கு போகிற வாய்ப்புகள் யாருக்கு இருக்குது இல்லை, இதெல்லாம் நம்ம ஒவ்வொன்றா பார்த்துட்டு வரோங்க. இது எல்லாமே வந்து ஒரு ஓவரால் ப்ரொடிக்ஷன்ஸ். இப்போ 12 கோடி தமிழர்கள் இருக்காங்கன்னா ஒரு ஒரு ராசிக்கு ஒரு ஒரு கோடி பேர் இருக்கும், சரிங்களா? அதனால் எல்லாருக்கும் ஒரு பொதுவான விஷயங்களாக சொல்லியிருக்கோம். இன்னொன்று இதை வந்து நம்ம மோஸ்ட்லி லக்னத்தை வச்சு சொல்லியிருக்கோம். சரி, லக்னம் வச்சு தாங்க கால்குலேட் பண்ணுவோம், சரிங்களா? நீங்கள் வந்து உங்கள் ஜாதக கட்டத்தில் லான்னு போட்டிருக்கோம், எந்த வீட்டில் போட்டிருக்கோ அதுதான் உங்கள் லக்னம், சரிங்களா? அந்த லக்னத்தை வச்சு பார்த்தீங்கன்னா ஒன்றும் அக்யூரேட்டாக இருக்கும். நம்ம இது நடக்கலை, அது பொய், இது உருட்டு, என்னென்னமோ போடுறோம். இது பொய்யே இருந்தால் இதை இத்தனாயிரம் வருஷம் எப்படி இந்த ஒரு ஜோதிடம்ன்றது இருக்கும்? இதெல்லாம் ஒர்க் ஆகும். பொது பலன் லக்னத்தை வச்சு பாருங்கள்.
இன்னொன்று, ஒன்றும் அக்யூரேட் இல்லை சார், எனக்கு நடக்கிற மாதிரியே இருக்குது சார், ஆனால் நடக்கலை சார் அப்படின்னா ஜாதகத்தை பாருங்கள். ஏன்னா வேற கிரகங்கள் என்னென்னன்றதை பார்க்கணும். உங்கள் ராசி லக்னம் உங்கள் நட்சத்திரம் எதோட மிக்ஸ் ஆகுதுன்றதை பார்க்கணும். அதை வச்சுன்னா இன்னும் அக்யூரேட்டாக சொல்லலாம். சரிங்களா? ஸோ பொதுவாக சொல்லியிருக்கோம், பலன்கள் பொதுவாக இருந்தாலும் தெய்வ வழிபாடுகள் சூப்பராக ஒர்க் ஆகும். இந்த தெய்வ வழிபாடுகள் புரிச்சுக்கோங்க. ரெண்டு மேஜராக ரெண்டு ஈவெண்ட் இருக்குது. தைப்பூசம் இருக்குது, சிவராத்திரி இருக்குது. நல்ல விரதம் இருங்க, நல்லா இது பண்ணுங்க. இந்த ரெண்டும் ஒழுங்காக பண்ணீங்கன்னா பிப்ரவரி 14 வேலண்டைன்ஸ் டே நல்லா இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? ஏன்னா அதுதானே நம்மளோட எண்டு ரிசல்ட்டாக இருக்குது இன்றைக்கி. அதனால் இந்த தெய்வ வழிபாடுகள் நல்லா பண்ணுங்க, வாழ்க்கையில் சந்தோஷமாக இருங்க. இதை தாண்டி எனக்கு இந்த சனி பயிற்சிகள் நடக்குது, ராகு கேது பயிற்சி நடக்குது, சுக்கிரன் ஆக்டிவேஷன் பண்ணணும், கல்யாணம் தடங்களாகுது, இந்த கிரக கோளாறு, செவ்வாய் தோஷம், இதெல்லாம் ஓகேங்க. நம்மளுக்கு வந்து கிரகத்தோட எப்படி அலைன்னா அவங்களோட எப்படி நம்ம ஒரு சமரசப்படுத்த தெரிஞ்சுக்கிட்டா எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். இப்போ ஞானிகள் இருக்காங்க, ஞானிகளுக்கு தோஷமே இருக்காதா? நீங்கள் ஞானிகள்லாம் பார்த்தீங்கன்னா கேது வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருப்பார், சனி பகவான் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருப்பார். சனி பகவான் கேது பகவான் ஸ்ட்ராங்காக இல்லாமல் பக்தி மார்க்கத்துள்ள அவ்வளோ லேஸில் வரவே முடியாது. அப்போ ஆனால் அவங்களாம் எப்படி நல்லா இருந்தாங்க? ஏன்னா அவங்க அந்த தவ வலிமையால் சமநிலைப்படுத்திக்கிட்டாங்க கிரகத்தை. இப்போ நம்ம வந்து அந்த அளவுக்கு தவத்தில் போக முடியாது, போக வேண்டியதில்லை. ஏன்னா ஃபேமிலி லைஃப்பை பார்க்கணும். ஆனால் இது கூட நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. தானியங்கள், நவதானியங்கள் மூலிமா சப்போர்ட் பண்ணலாம். நம்ம போடுற உடைகள் இருக்குல்ல, இந்த கலர் அஸ் அ ஃப்ரீக்வன்சின்னு வாங்க இங்கிலீஷ். இதெல்லாம் மேலை நாடுகள் அப்படி போயிட்டு இருக்கு ரிசர்ச். அந்த ஃப்ரீக்வன்சி இதெல்லாம் சொல்லித்தரோம், நிறைய தன ஆகர்ஷணத்துக்கு சொல்லித்தரோம். வாழ்க்கையில் நிம்மதியாகவும் செழிப்பாகவும் வாழ்கிறதுக்கு அவ்வளோ விஷயங்கள் சொல்லித்தரோம். அதை எடுத்துக்கோங்க. அதை எடுத்துட்டு இதை ட்ரை பண்ண ட்ரை பண்ண எது எதெல்லாம் நல்லது நடக்கும்னு சொல்லியிருக்கோம், அந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ண ட்ரை பண்ண நிறைய வாழ்க்கையில் நிறைய நல்ல மாறுதல்கள் வரும். எல்லா நல்ல மாறுதல்கள் வர நம்ம அப்பன் முருகனையும் சிவபெருமானையும் விஷ்ணு பிரம்மா எல்லாரையும் வேண்டிக்கிட்டு நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்க டாக்டர் டிவைன் தினேஷன் அன்பான வணக்கங்கள். வாழ்க வளமுடன்.